அருந்ததியர் மக்களுக்கு வழங்கிய 3% உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தொடர்ந்து பேசி வரும் பட்டியலின தலைவர்களை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் அருந்ததியர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மாயாவதியை கண்டிக்கிறோம், மாயாவதியை கண்டிக்கிறோம், மாயாவதியை கண்டிக்கிறோம், மாயாவதியை கண்டிக்கிறோம். ஏர்போர்ட் மூர்த்தியை கண்டிக்கிறோம், ஏர்போர்ட் மூர்த்தியை கண்டிக்கிறோம், ஏர்போர்ட் மூர்த்தியை கண்டிக்கிறோம். சிவகாமி ஐயரை கண்டிக்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் ஈஸ்வரன் தலைமை வகித்தார். வழக்கறிஞர் முனுசாமி முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் ஜே பிரதாபன் கண்டன உரையாற்றினார். இதில் வழக்கறிஞர்கள் கார்த்தி, ரவி, சின்னதுரை, இளையராஜா, செல்வராஜ், உலகநாதன், ஜெயக்குமார், தூயவன் நரேஷ்குமார், சதீஷ் உள்பட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக செயல்பட்டு வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி, பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதி, இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் சேகு தமிழரசன் உள்ளிட்ட பட்டியலின தலைவர்களை கண்டித்து முழக்கமிட்டனர்.
சார், தமிழ்நாடு அரசினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் ரொம்ப ரொம்ப பின்தங்கியிருக்கிற அருந்ததியர் சமூகத்திற்கு தமிழக அரசு, அதாவது டாக்டர் கலைஞர் அரசு 3% உள் இடஒதுக்கீடு கொடுத்து சட்டமாக்கி அதை அமுல்படுத்தி வருகிறது. ஆனால் இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு தமிழகத்திலும் உயர்நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல வெவ்வேறு மாநிலங்களிலும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த மனுக்களை எல்லாம் உச்சநீதிமன்றம் ஒன்றாக எடுத்து ஆய்வு செய்து தாழ்த்தப்பட்ட மக்களிலேயே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது செல்லும், உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பது செல்லும் என்றும் அந்த உரிமை மாநில அரசுகளுக்கு உண்டு என்றும் ஒரு கருத்து சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தன்னுடைய கருத்தாக கிரிமிலேயர் என்கின்ற முறையை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அந்த கிரிமிலேயர் என்கின்ற முறையை நாங்களும் அருந்ததியர்களும் ஆட்சேபிக்கிறோம். அதை தவிர மற்ற அம்சங்கள் எல்லாமே சாமானிய மக்கள் அனைவருக்கும், சாமானிய சாதிகள் அனைவருக்கும், தாழ்த்தப்பட்ட அட்டவணை பட்டியலில் இருக்கின்ற அனைத்து சமூக பிரிவுகளுக்கும் பொருந்தும், நல்லது, வரவேற்கத்தக்கது. ஆனால் அதை கெடுக்கின்ற நோக்கிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டை அதில் ஒரு எதிர்த்தரப்பினராக அவர் சேர்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட, பரிசீலனைக்கு மாண்புமிகு நீதிமன்றம் அந்த அம்சத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளும் போது தமிழ்நாட்டையும் தான் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கொள்ளும். ஆகவே நான் அருந்ததியர்களை எதிர்க்கவில்லை, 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 அருந்ததியர்களை எதிர்க்கவில்லை என்று சொல்லுவது ஒரு அபத்தமானது, பொய்யானது, இரட்டை வேடத்தினுடைய அடையாளம் அது. எனவே அந்த மனுவை, அந்த சீராய்வு மனுவை தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வாபஸ் வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி சேலத்தில் நகரத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களான நாங்கள், அருந்ததியர் சமூகத்தின் வழக்கறிஞர்களான நாங்கள் இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருமாவளவனுக்கு எதிராக நாங்கள் நடத்துகிறோம்.
பேர் சொல்லுங்க.
J Prathapan, AR advocate association, Salem.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.